வண்டி எடுங்க, வண்டி எடுங்க, மாடு போட்டு ரெடியா இருக்கு, வண்டி எடுங்க.
ஓட்டிக்கப்பா, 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 ஓட்டு போ, ஓட்டு போ, ஓட்டு போ.
முதல் பரிசு சாதனா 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 போடுப்பா தம்பி. வீடியோ பைக் முன்னாடி வந்து பயமாட்டிக்கா, வண்டியை பார்த்து மாடு பிடிக்கலாம். முதல் பரிசு பெறுவதற்கு sivangai மாவட்டம் திரும்பப்பட்டி சாதனா. இரண்டாவதா கடிக்காம்பள்ளம் பாலசாமி சேர்வார். ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு பிடிக்கப்பட்ட எட்டு வழியா. போடுப்பா போடுப்பா, முன்னாடி பேர் பைக் போப்பா. ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு ஒன்பது வழியா.
ஓட்டுறலாம். ரைட்டில் வச்சுக்க, ரைட்டில் வச்சுக்க, ரைட்டில் வச்சுக்க.
முதல் பரிசு பெறுவதற்கு sivangai மாவட்டம் திரும்பப்பட்டி சேர்ந்த சாதனா. திரும்ப பாட்டியா, தேனி மாவட்டம் பூசாரி கவுண்டன் பாட்டியா, கூத்தலூர் பெரிய பொக்கோனாரா, காரைக்குடி கரி சந்தனா, ஆப்பியார்பட்டி செல்ல பாட்டி நம்மளா, ஆப்பனூர் உக்கரபாட்டி தேவரா. வேண்மதுவா நம்ம பைக் எல்லாரும் முன்னாடி போயிருக்கோம். போட்டா கடுமையான போராட்டம். இரண்டாவதா கூத்தலூர் சேர்ந்த பெரிய பொக்கோனா விளையாடுது.
ஸ்லோ ஸ்லோ.
காரைக்குடி கரி வருதா தம்பி. இந்த பைக்காரு காரியா ஒன்னு தம்பி முன்னாடி வந்துரு, முன்னாடி போடா தம்பி, பைக் முன்னாடி வந்துடா தம்பி, வந்துருப்பா வந்துருப்பா தம்பி, முன்னாடி வந்துருப்பா, முன்னாடி முன்னாடி வந்துரு. முதல் பரிசு பெறுவதற்கு திரும்ப பட்டியா கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தம்பி பைக் வந்து சொல்லிருக்கேன். சுப்பிரமணிய அவன் தள்ளி விடா. யார் அது பைக்கு தம்பி? சேர்த்துட்டா கூட்டி ஒரு காலையில கேட்கிறாரா? உடனே சொல்றேன், ஓடுப்பா ஓடுப்பா. முதலாவதாக பேரு மாவட்டம் நல்லூர் தேவார், இரண்டாவதாக திரும்பப்பட்டி சாதனா, மூன்றாவதாக வேரம்பட்டி கண்ணதாசன், நான்காவதாக பொசியப்ப கூத்தலூர் காரைக்குடி கலிவர்தான் என்பது, ஐந்தாவது ஒன்று கேரளா வி என்பதா நல்லாங்குடி காலாந்துரா முத்தையா சேர்வாய். தம்பி இந்த பை சைடில் வர பை ஏ welcome bye, welcome bye, bike வரட்டா சொல்ற காலையில் கேள. ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு வண்டி புத்தகத்தில் ஒன்பது மணியா. sivangai மாவட்டம் சோமசுந்தர சவுந்தர காளியம்மனுடைய தேர் திருவிழா, செல்லம்மா காளியம்மன் கோயிலுடைய பூத்தருதல் விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்க பெரிய மாட்டு வண்டி புத்தகத்தில் ஒன்பது மணியா.
இப்போ வாங்க, முன்னாடி போங்க, ஓட்டு போங்க, ஓட்டு போங்க.
தம்பி இந்த வெள்ளச்சட்டை பைக்ல யாரு வாங்க தம்பி, யாருது வந்துருக்கா கோச்சுக்கார பக்கம் வந்திருக்கா நண்பர்பா. முதலாவதா தேனி மாவட்டம் நல்ல தேவா எம்பி பட்டி எம்பி பட்டி சேர்ந்த பொல்லான் ராஜா. இரண்டாவதா திரும்பப்பட்டி சாதனா வேண்படுவா. மூன்றாவதா நகரம்பட்டி கண்ணதாசா. நான்கு தம்பி பைக் வந்து டேய் சரா இந்த பைக் டேய் போடா, இப்ப பின்னாடி என்ன திரும்பி பாக்குற வாழ மகள ஏழு சீட் ஆச்சு போச்சு. ஒன்றில் விருதுல பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்பது வண்டியா என்பதாப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி நல்ல எண்டிப்பட்டி சேர்ந்த பொல்லான் ராஜா. ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன். இரண்டாவதா ரேரம்பட்டி கண்ணதாசன். மூன்றாவதா திரும்பப்பட்டி சாதனா. நான்காவது அபிநயிக்கமான நல்லாங்குடி காலாஞ்சின முத்தையா சேர்வை கேரளா வீரன் பிள்ளை. ஐந்தாவதா கூட்டலை பெருசியத்தகுரான் காரைக்குடி கலைஞர்.
ரைட் சைடு வச்சு ஸ்லோ பண்ணு.
ஆறாவதா சாமியார்பட்டி செல்லப்பாண்டி நம்பர் ஆப்படி உக்கிரபாண்டி தேவர். ஏழாவதா கொட்டகுடி கலத்த நம்பர். எட்டாவதா அத்தனை விற்கிற கழுத்தாப்பட்ட ஜனசாமி சேர்வையா கடுமையான போராட்டம். தேனி மாவட்ட குல்காரி கல்கன் பண்ணி பத்தாவதியா
ஓட்டிக்க. அப்படியே ஓட்டிக்க.
வலது பக்கத்துல வர பஸ் முன்னாடி வர பைக் பாத்துப்பா. வாடா வாடா வாடா. அந்த பொம்பளை பிள்ளை ஆட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி நல்ல சேவா. இரண்டாவதாக sivangai மாவட்டம் நகரம்பட்டி கண்ணதாசன். பின்னாடி ஆட்டா வந்துகிட்டு இருக்கு. ஒன்று இரண்டுல பெரிய மாட்டு பந்தயத்தை மொத்தம் ஒன்பது வழியா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி நல்ல சேவா. இரண்டாவதாக நகரம்பட்டி கண்ணதாசன். மூன்றாவதாக திருப்பதி சாதனா வென்றார். நான்காவதாக விருது நல்லாங்குடி காலாங்குடி முத்தையா சேர்வு கேரளா நீதி பெறார். தம்பி பைக் வந்துருவா, பைக் வந்துருவா, பைக் வந்துருவா. ஒன்றில் இரண்டில் பெரிய மாட்டு பந்தயத்தில் ஒன்பது வழியா. முதல் பரிசு பெறுவதற்கு madurai மாவட்டமா, sivangai மாவட்டமா, தேனி மாவட்டமா? வேணுமெதுவா. நம்ம பைக்லாம் வாங்குறா பகல இருக்க இருக்க பின்னாடி போக வேணுதான் போடுப்பா.
ஸ்லோ ஸ்லோ ஓட்டிக்க.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் எட்டிப்பட்டி நல்ல தேவர் எட்டிப்பட்டி சேர்ந்த பொருளாதார ராஜா. இரண்டாவதாக நேரம்பட்டி கண்ணதாசன். மூன்றாவதாக திரும்பப்பட்டி சாதனா.
ஒன்று என் கூட வா, இல்லை போ மாட்டுக்குள்ளே போ.
நான்காவதாக நல்லாங்குடி வேணுமெதுவா. காலாஞ்சினா முத்தையா சேரு கேரளா வீடு பெறார்.
ஏய் நீ இருடா.
ஒன்பதுல இருக்கிறது பெரிய மாட்டு விருது ஒன்பது மணி கிளம்பிடுவா.
ஓட்டு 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 வேகத்தடை.
வேந்திரப்பா போட்டுப்பா வேந்திரப்பா
ஓட்டி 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 வேகத்தடை, அடுத்த வேகத்தடை.
பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க. வீடியோ விழுத்தாட்டி விடாங்க, வீடியோ விழுத்தாட்டி விடாங்க. பைக்ல வாப்பா.
வெயிட் பண்ண, லாரி வருது பாரு.
நல்ல தேவா. இரண்டாவதாக நேரம் போட்டு கண்ணதாசன், மூன்றாவதாக நல்லா உள்ள கொஞ்சம் வேணும் வண்டியா, யாரும் உள்ள விடாதியா. கூட்டி யாரு நம்ம இந்த டீசர்ட் கூட்டி யாரு எந்த தம்பி? sivangai மாவட்டம் சோமசுந்தர சௌந்தர நாயப்பா அவர்கள் தேர் திருவிழா, பொன்னம்மா காளியம்மனுடைய தேர் திருவிழாவை முன்னிட்டு பூத்தெறிதல் விழாவை முன்னிட்டு போடுவா நடைபெற்றுக் கொண்டிருக்க பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் ஒன்பது வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் எட்டிப்பட்டி நல்லுத்தேவர் எட்டிப்பட்டி பொல்லான் ராஜா, இரண்டாவதாக நகரம்பட்டி கண்ணதாசன், மூன்றாவதாக நல்லாங்குடி காணாசனா முத்தையா சேர்வை கேரளா வி எம் பிரதார் பிரேம் பிரதார், நான்காவதாக குடும்பப்பட்டி சாதனா. நான்கு வடிகள் தனியாக, ஒன்பது வடிகளிலே நான்கு வடிகள் கடுமையான போராட்டம். தம்பி ஏய் வாங்கடா, மேல வட்டி வாங்கடா, வீடியோக்காரர் கீழே விட்டாட்டி வாங்கடா, கறிக்கடை பைக்லாம் வரட்டுமையா. முதல் பரிசு பெறுவதற்கு வலது பக்கத்துல பஸ் நிற்கிறது, ஓட்டாளிகள் கவனா மேம்படுவா. முதல் பரிசு பெறுவதற்கு madurai மாவட்டமா, தேனி மாவட்டமா, sivangai மாவட்டமா? எந்த அப்ப நீங்க என்ன பேசப்பா, இங்க பத்திரத்தை பாருங்க, எங்க பேசிட்டு இருக்கீங்க? அப்புறம் இங்க பாருங்க, வந்து அங்கிட்டு நடக்குது, அங்கிட்டு பாருங்க. ஏண்டா நீ வேற. ஒரே மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் எட்டிப்பட்டி நல்ல தேவார் எட்டிப்பட்டியை சேர்ந்த கொல்லான் ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி கணேசன். இரண்டாவதாக sivangai மாவட்டம் நகரம்பட்டி கண்ணதாசன் ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டினுடைய உரிமையாளர் கண்ணதாசன். மூன்றாவதாக sivangai மாவட்டம் நல்லாங்குடி காணாத்தினா முத்தையா சேர்வை கேரளா வி எம் பிரேம் பிரதர் ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம். நான்காவதாக sivangai மாவட்டம் திருமப்பட்டி சாதனா ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டினுடைய உரிமையாளர் கலை. ஒன்பது வண்டிகளிலே நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா sivangai மா முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா, sivangai மாவட்டமா, கேரளா மாநிலமா?
ஓட்டிக்க
கடுமையான போராட்டம். ஆமா ஆமா, கேரளா கேரளா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி நல்ல தேவர் எண்டிப்பட்டி சின்ன பொல்லான் ராஜா.
ஓட்டிக்க ஓட்டு
இரண்டாவதாக நகரம்பட்டி கண்ணதாசன். மூன்றாவதாக நல்லாங்குடி காணாத்தினா முத்தையா சேர்வாய். எந்தாப்புல வர கொஞ்சம் பஸ் எல்லாம் உரங்கட்டுக்கப்பா. நான்காவதாக திருப்பப்பட்டி சேர்ந்த சாதனா.
ஓட்டு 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 ஓட்டு.
வேன் போட்டு வேன் போட்டு பைக்கா தம்பி வாங்கடா, பைக் வாங்கடா. ஐயா முதல் பரிசு பெறுவதற்கு தெற்குப்பட்டி கணேசனா, நகரம்பட்டி கண்ணனா, thekkupatti prema, Thiruppapatti கலையா. ஒன்பது வண்டியால் நடைபெற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இதுவரை இருபத்தி ரெண்டு வண்டியால். இன்று மாலை சரியாக மூன்று மணி அளவிலே வேண்மதுவா. இன்று மாலை சரியாக மூன்று மணி அளவிலே நடுமாட்டு வண்டி பந்தயம், நான்கு மணி அளவிலே பூச்செட்டு வண்டி பந்தயம் நடைபெறவுள்ளதா. முதல் பரிசு பெறுவதற்கு பேரு மாவட்டம் எண்டிப்பட்டி நல்ல தேவர் எண்டிப்பட்டி பொல்லான் ராஜா. இரண்டாவதாக நகரம்பட்டி கண்ணதாசன். மூன்றாவதாக நல்லாங்குடி கண்ணாத்தினா முத்தையா சேர்வை. நான்காவதாக திரும்பப்பட்டி சாதனா.
Slow slow.
ஒன்பது வண்டிகளிலே நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம். வேண்மதுவா தம்பி பைக் வாங்கடா, பைக் வந்துறியா, பைக் வந்துறியா. வீடியோ பைக் விட்டுட்டு பத்தாலும் பைக் வாயா, வேணா வட்டி வா. சைட்ல மாடு வருது உள்ள ஊத்துறாம. ஒன்பது வண்டிகளிலே நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம். sivangai மாவட்டம் உள்ள மாடு வருதுப்பா. கண்ணே கண்ணே ஓட்டாடு கண்ணே கணேச பிரேம மஞ்சள் மாடு உள்ள வருப்பா, பாத்துப்பா.
ஏ
வேன் போடுப்பா, வேன் போடுப்பா, வேன் போடுப்பா. எம்ஜிடி சிவா வரட்ட. முதல் பரிசு பெறுவதற்கு எண்டிப்பட்டி நல்ல தேவா, எண்டிப்பட்டியை சேர்ந்த பொல்லான் ராஜா. இரண்டாவதாக நகரம்பட்டி கண்ணதாசன். எப்ப அந்த முன்னாடி போற பைக் ஏத்தாப்புல வர பஸ்ஸை கொஞ்சம் நிப்பாட்டுங்கப்பா. மூன்றாவது அஞ்சலி வைக்க மாட்டேன் நல்லாங்குடியை சேர்ந்த காணாத்தினா முத்தையா சேர்வாய். தெற்குப்பட்டி V M பிரேப்பிரதார்.
Right side right side போடுங்க.
நான்காவதாக திருப்பப்பட்டி சாதனா.
அப்படியே போடு, அப்படியே ஓட்டிக்க ஓட்டிக்க.
முன்னாடி வந்துறியா தம்பி, மத்த பைக்ல வந்துறியா, வேணும் வட்டியா. முதல் பரிசு பெறுவதற்கு தெற்குப்பட்டி கணேசனா, தெற்குப்பட்டி பிரேமா. கடுமையான போராட்டம். மேலம்பட்டி கண்ணதாசனா.
ரைட்டா ஓட்டிக்க,
வளைவு வளைவு பார்த்து எந்தாப்புல வந்து பாருங்க.
ரைட்டா ஓட்டிக்க.
உள்வரையில வேன் நிக்குது. தெற்குப்பட்டி பிரேம் மாட்டு மேல உள்ள இருப்பா. உள்வரையில மாடு வேன் நிக்குது. முதல் பரிசு பெறுவதற்கு மாவட்டம் கிருஷ்ணப்பட்டி நல்ல தேவர் நல்ல பட்டி சேர்ந்த பொல்லான் ராஜாவுடைய மாடு முதலாவதாக வேண்மதுவா. இரண்டாவதாக நல்லாங்குடி காணாத்தினா முத்தையா சேர்வை தெற்குப்பட்டி வி எம் பிரேம். மூன்றாவது அமர்ந்து வைக்க மாட்டேன் நகரம் பண்ணி கண்ணநாதா. மூன்று மணி தனியாக தமிழ் பின்னாடி வர பைக் நிப்பாடுகிற, பின்னாடி வர ரெண்டு பைக் நிப்பாடுகிற. யாரும் மேற்கு வராங்க? ஒன்னே ஒரு காலையில இருக்கிற நிப்பாடுகிற பைக்கு தம்பி மூணாவது பின்னாடி வர பைக்கு நிப்பாடுறியா?
மாவட்டம் எட்டிப்பட்டி நல்ல தேவர் எட்டிப்பட்டி சின்ன கொல்லான் ராஜா. இரண்டாவதாக sivangai மாவட்டம் நல்லாங்குடி காணாத்தினா முத்தையா சேர்வாய் கேரளாவை சேர்ந்த வி எம் பிரேம்பிரதார். மூன்றாவதாக நகரம்பட்டி கண்ணதாசன். தம்பி மூணாவது மாட்டு பின்னாடி ஒரு பைக் யாரு சொல்லுவா? தம்பி அந்த பைக் நிப்பாட்டுயா? நான்காவதாக திரும்பப்பட்டி சாதனா. போடுமா போடுமா போடுமா.
அதுதான் நல்லா இருக்கும்.
ஒரு தினேஷ் கொடி எங்க நான் போட்டுக்கா? எதுனா ஆள முடியா? அழகு நாலு கண்டபிடிச்ச அழகு. நல்லா காணாத்தின முத்தையா சேர்வாய். மூன்றாவதாக நகரம்பட்டி கண்ணதாசன். ஒன்பது வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியா. தம்பி பைக் வேணா, டேய் பைக் வந்துறியா? பைக் வந்து தம்பி அந்த ஊரா கிட்ட பைக் யாரு? வா, கோழி கடை பைக்கு, கோழி கடை பைக் வா. ஒன்பது வண்டிகளிலே மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். Welcome பிராயர் பைக் வருது. இருக்கா இருக்கா? சும்மா என்ன நீங்க என்ன இதுல இருக்கீங்களா? என்ன போற எப்படி இருக்கிறா? என்னடா அது? தம்பி வேணாம், வேணாம், போடுங்க.
திருப்பு தேடி கிளம்புமா? ஏ வா போவோம்.
போடுமா, வேணாம் விட்டுப்பா. தம்பி பைக்ல போயிருங்க, பைக்ல போயிருங்க, பைக்ல போயிருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு தெற்குப்பட்டி பிரேமா ஏத்தாப்புல போடுப்பா.
ஓடு.
ஏத்தாப்புல மாடு ஓட்டல் வந்து மாடு வந்துடுங்க.
ஏறிக்க.
வேற என்ன? ஆமாங்க லூசானே, என்னடா ஏண்டா அப்படி பண்றிய? போடுப்பா போடுப்பா போடுப்பா. முதலில் பேர் எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் எட்டிப்பட்டி நல்ல தேவர். தம்பி ரெண்டாம் மாடு பின்னாடி ஒரு பைக் நிப்பாட்டு போல. ரெண்டாம் மாடு பின்னாடி ஒரு பைக் நிப்பாட்டு. முதலில் பேர் எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் எட்டிப்பட்டி நல்ல தேவர் எண்டிப்பட்டி பொல்லான் ராஜாவுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக sivangai மாவட்டம் நல்லாங்குடி காணாட்டினா முத்தையா தெரு வேண்படுவா கேரளா வி எம் பிரேமரசனுடைய மாடு இரண்டாவதாக. தம்பி பின்னாடி ஒரு பைக் நிப்பாட்டு, பெரிய கையில பத்தியத்தை கெடுக்காத. தம்பி பின்னாடி ஒரு புல்லட் யாரு? அந்த மூணு பேர் வர பைக்கு எல்லாரும் நிப்பாட்டு. வேணுதாப்பா வேணுதா போடு. பைக் நிப்பாட்டு விட்டு. தம்பி மத்த பைக் இங்க வாங்கயா, மத்த பைக் வேணும் வண்டி வாங்கயா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் எட்டிப்பட்டி நல்ல தேவா எட்டிப்பட்டி சேர்ந்த பொல்லான் ராஜாவுடைய மாடு முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சார் எட்டிப்பட்டி சேர்ந்த கணேசன் எட்டிப்பட்டி நல்ல தேவா. முதல் பரிசு பெறுவதற்கு தெற்குப்பட்டி கணேசனா thekkupatti prema. கடுமையான போராட்டம். முதலில் எடுத்து முதலாவதா தேனி மாவட்டம் எட்டிப்பட்டி நல்லூர் தேவார் எட்டிப்பட்டி சேர்ந்த பொல்லான் ராஜாவுடைய மாடு முதலாவதாக. தம்பி பின்னாடி வர பைக்கு மறுபடியும் கேள்வி நிப்பாட்டுங்க, அப்புறம் நான் திக்கி போடுவேன், வருத்தப்படக்கூடாது. பின்னாடி பைக்கு ரெண்டாம் மாடு பின்னாடி வர கருப்பு சட்டை பைக்கு யாரா வேட்டை திக்கிறோம் வேட்டை திங்கிறியா? நிப்பாட்டா. சொன்ன முதலில் தம்பி சொல்லிக்கிட்டே இருக்கேன், அப்புறம் வேணும் நிப்பாட்டிடுவேன் நான் பாத்துக்க. சும்மா சொல்லிக்கிட்டே இருக்கேன், இருந்துகிட்டே இருக்கேன். தம்பி மத்த பைக் வேணும் ஓட்டியா? வேன் போடுப்பா வேன் போடுப்பா. இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். மூன்றாவது sivangai மாவட்டம் நகரம்பட்டி கண்ணதாசன். போடுப்பா வேன் போடுப்பா வேன் போடுப்பா வேன் போடுப்பா. வீடியோ பைக் விட்டுட்டு மத்த பைக் வாயா, பைக் வாயா பைக் வாயா. தம்பி அந்த பத்து தட்டு புல்லட்ல யாரு? வா செவரோட்ட பைக் வாயா. பைக் முதல்ல வீடியோ விட்டாட்டிதாடா. தம்பி அந்த வெள்ளை சட்டை யாரு? உங்களுக்கு அப்புறம் தனியா கூப்பிட்டு சொல்லுமா வாங்க. பாருப்பா welcome பாய் இப்ப பாரு. முதல் பரிசு பரிசு welcome பாய் நோக்கி வர.
லைட்டா ஓட்டிக்க ஓட்டிக்க. மாடு பிரிக்கிறாங்க,
முதல் பரிசு பெறுவதற்கு வேன்பா
மாடு பிரிக்கிறாங்க.
மாவட்டமா தம்பி பைக் வாங்கடா. முதல் பரிசு பெறுவதற்கு பேரு கேமரா நீ வந்தா கேமரா வருவேன். ஏய் தம்பி வாடா, பல்ல பழுக்காத பாய். தம்பி வா நாயக்கரே, வாங்க நாயக்கரே. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி நல்லு தேவர் எண்டிப்பட்டி சேர்ந்த பொல்லான் ராஜா. கேரளாவை சேர்ந்த வி எம் பிரேம மாதிரி இரண்டாவதாக. இரண்டு வண்டிகள் தெரியாதா? என்னப்பா ரெண்டு பேரும் ஜவாரி ஓட்டுறது மாதிரி வர்றீங்க, கலைக்கப்பா.
ஆமா, பிரேம் தான் வந்துகிட்டே இருக்காரு. முதல் பரிசு பெறுவதற்கு தெற்குப்பட்டி கணேசனா, தெற்குப்பட்டி சின்ன பிரேமா. போடுப்பா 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 போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு தெற்குப்பட்டி கணேசனா, தெற்குப்பட்டி பிரேமா. வீடு தாயா வேன்போடு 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 வேன்போடு.
ஓட்டிக்க, லைட்டா ஓட்டிக்க.
தம்பி ரெண்டாம் மாடு பின்னாடி பைக் வந்துட்டா. தம்பி அண்ணா, இந்த வேலைக்கு போற எல்லாம் பைக் முன்னாடி போய் நானே தம்பி நீங்க வந்தோடனே எல்லாம் பைக் வந்துருங்க.
ஓட்டு ஓட்டு ஓட்டு. ஓட்டு. ஓட்டுன்னு.
போடுப்பா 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 போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் எட்டிப்பட்டி நல்ல தேவர் எட்டிப்பட்டி சேர்ந்த பொல்லான் ராஜா. இரண்டாவதாக sivangai மாவட்டம் நல்லாங்குடி காணாத்தேனா முத்தையா சேர்வாய். கேரளாவை சேர்ந்த வி எம் பிரேம் பிரதான். இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு நகரம்போட்டி கண்ணதாசன்.
ஓட்டி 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 ஓட்டி.
வலது பக்கத்துல வேலைக்கு ஓட்டாளி கவனம். வீடு போய் வாப்பா, வீடு போய் வா. அந்த குட்டியை பின்னாடி தூக்கிட்டு இருக்க பைக் யாரியா? வாய பாய், வாங்க பாய், என்ன பாய். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் எட்டி பட்டியா, sivangai மாவட்டம் நல்லாங்குடியா? கடுமையான போராட்டம். வேன் போடு வேன் போடு வேன் போடு. தம்பி அந்த பின்ன அவங்கள பின்னாடி கொஞ்சம் கேப்ல வாங்க. நீங்க யாருங்க விழுந்துட்டு என்ன போச்சு?
ஆ,
ஒன்பது வண்டிகளில் இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதலில் படி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் எட்டிப்பட்டி நல்ல தேவர் எட்டிப்பட்டி பொல்லான் ராஜா. இரண்டாவதாக sivangai மாவட்டம் நல்லாங்குடி காணாத்தேனா முத்தையா சேர்வாய். கேரளா
மாடு பூரா வருது.
டீ கடை பாலு மணி சம்பந்தி மாடு இரண்டாவதாக.
அங்கிட்டு போய் நிப்பாட்டுப்பா.
ஏன் மெதுவா
மாடு எந்த பக்கம் வருதோ அங்கிட்டு.
போடுப்பா போடுப்பா. தம்பி பைக் வந்துருங்க, வீடு கொஞ்சம் அட்வான்ஸ் வாங்க.
ம், நாளா.
ஆ ஆ ஓகே. ஓட்டிக்க. ம் ஓகே ஓகே போட்டோம். ஏரியா வந்துருச்சுப்பா, போப்பா.
பங்களா மணியா கூத்தலூர் பொன்னியப்ப கூடாரா காரைக்குடி கரி வருஷனா சாமியார்பட்டி செல்ல பாண்டியன் மூலமா ஆப்போதகர் உத்தரபாண்டி தேவரா ஒத்தகுடி கணக்கணம் மூலமா கருக்காம்பல்ல பாரிசாமி சொல்றியா? இரண்டு வண்டிகள் தனியாக பைக் வந்துருங்க தம்பி. எங்க முடிய போற தேவை? எல்லாரும் வேணும் ஓட்டி வாங்க, எல்லாரும் வேணும் ஓட்டி வாங்க. மொத்த பைக்கு எல்லாத்தையும் ஓரம் கட்டி வச்சுக்கிறேங்க.
இந்த ஓரத்தில் போட்டுக்கிறியா இல்லைனா?
மத்த பைக்லாம் வாயா, ஊருக்கு வச்சுட்டு மத்த பைக்லாம் வந்துருங்க.
ஓட்டிக்க.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா sivangai மாவட்டமா?
போட்டு ஓட்டிக்க ஓட்டிக்க
என்டிபேட்டை நல்ல தேவரா நல்லாங்குடி காணாதினா முத்தையா சேர்வையா? போடுபா ஏன் போடுபா. முதலில் பெறுவதற்கு முதலாவதா வேன் போடுபா. இடது பக்கத்துல கணேசா, இடது பக்கத்துல கார் நிக்குது உனக்கு, இடது பக்கத்துல கார் நிக்குது. கார் யாரியா? முதலில் பெறுவதற்கு முதலாவதா கேரளா வி எம் பிரேம் இரண்டு வண்டிகள் தனியாக. வேண்பதா போட தம்பி, பைக் வாடா, பைக் வாடா, பைக் வாடா, மொத்த பைக் வாடா தம்பி. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் என்டிபேட்டை நல்ல தேவார் என்டிபேட்டை சேர்ந்த பொல்லா ராஜாவுடைய மாடு முதலாவதாக வேண்மதுவா. இரண்டாவதாக sivangai மாவட்டம் நல்லாங்குடி காணாத்தினா முத்தையா சேர்வார். கேரளா வி எம் பிரேம் பிரதர் இரண்டு வண்டிகள் தனியாக. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு நகரம்பட்டி கண்ணதாசனா, கூத்தலூர் பசியப்ப கோணா நினைவாக காரைக்குடி கரிவர்சனா, கொட்டகுடி கணக்கண பலமா, சாமியார்பட்டி போடுபா ஏன் போடுபா.
ஓட்டிக்க லைட்டா
சாமியார்பட்டி செல்லப்பாண்டி நம்மள ஆப்பனர் உக்கிரபாண்டி தேவரா, குடும்பப்பட்டி சாதனாவா, பூசாரி கவுண்டன்பட்டி பங்களா மணியா, கருக்காப்பல்ல பால்சாமி சேர்வையா? தம்பி பைக் வாயா.
ஓட்டிக்க
முதலில் எடுத்து முதலாவதா தேனி மாவட்டம் எட்டிப்பட்டி நல்லூர் தேவார்.
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க.
என்டிபேட்டையை சேர்ந்த கொல்லான் ராஜாவுடைய மாடு முதலாவதாக தனியா. பைக் வாப்பா, பைக் வாப்பா, பைக் வாப்பா. முதலில் கொடியெடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் என்டிப்பட்டி நல்லு தேவார். என்டிப்பட்டியை சேர்ந்த பொல்லான் ராஜாவுடைய மாடு முதலாவதாக தனியா. ஓட்டு வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி கணேசன் வினியார். இரண்டாவதாக sivangai மாவட்டம் வேன்பூர்பா. அப்படியே வேணும் வரங்கடி படிக்க வெளியே தாண்டி அங்க போயிரு. வெளியே தாண்டி வலது பக்கம் நிப்பாட்டு, வலது பக்கம் நிப்பாட்டு, வலது பக்கம். எப்பா போய் வேணும் எங்க பாட்டி வர்றா?
ஆரியா நீ?
கொஞ்சம் எங்க இருக்குப்பா? நடந்து ஆமா நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசினை தட்டி சென்ற மாடு தேனி மாவட்டம் என்டிப்பட்டி நல்லு தேவா. என்டிப்பட்டியை சேர்ந்த பொல்லான் ராஜா. நகரம்பட்டி கண்ணதாசா. ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டினுடைய உரிமையாளர் கண்ணதாசா. நான்காவது தேனி மாவட்டம் பூசாரி கவுண்டன்பட்டி பங்களாமணி. ஓட்டி வருகின்ற சாரதி அரவிந்தா சதியா. ரைட், இங்க இருக்கு இல்லையா? தாண்டுங்க, என்ன தாண்டுங்க, தாண்டியாச்சா? ரைட், கொடியா வாங்கிருங்கப்பா. மூன்றாவது பரிசினை தட்டி சின்ன மாடு நகரம்பட்டி கண்ணதாசா. நான்காவது பரிசினை தட்டி சின்ன மாடு தேனி மாவட்டம் பூசாரி கவுண்டன்பட்டி எஸ் பங்களாமணி. அந்த மாட்டு ஓட்டி வந்த சாரதி அரவிந்தன்.